என் அன்பு குழந்தைகளே, நீ என்னை தேடி வந்த பொழுதெல்லாம் நான் உன்னை உதாசீனம் செய்யவில்லை. ஆனால் நீயே என்னை முழுமையாக ஏற்றுக்கொள்ளாமல் உன் மனதில் சந்தேகம் வைத்துக் கொண்டிருந்தாய். நான் உனக்கு வேண்டியது தருகிறேன், ஆனால் அதற்கான பயிற்சியும் சோதனையும் உனக்கு கொடுக்க வேண்டும். நீ கேட்டதெல்லாம் உடனே கிடைக்காமல் இருந்ததற்கு ஒரு காரணம் இருக்கிறது. என் வழியில் செல்வதை நீ உறுதியாக தீர்மானிக்க வேண்டும். நீ என்னிடம் கேட்கும் முன்னர் உன் உள்ளத்தில் என்ன வேண்டுமென்று தெளிவாக இரு. பக்தியோடு, உழைப்போடு, மனதின் சுத்தத்தோடு முயன்றால் நான் உனக்கு வழி காட்டாமல் இருக்க மாட்டேன். பக்தியும் பொறுமையும் பயிற்சியும் உடையவன் எந்த வார்த்தையும் வீணாக கேட்க மாட்டான். அவர் சொல்லும் சொல்லே வரம் ஆகும். எனவே அன்புடன் சொல்கிறேன், உன் மனதை தயார் செய், உன் முயற்சியை தொடர்ந்திடு. நான் உன்னுடன் எப்போதும் இருக்கிறேன். இதையும் நீ உதாசீனப்படுத்தி விடாதே. இதன் வழியே உனக்கு நான் கூற நினைத்ததை தெளிவுபடுத்தி விட்டேன். ஓம் சரவணபவ என்று பதிவு செய்.